ஃபெஸ்டிவல். இன்னைக்கு நான் சொல்கிறேன், life is full of magical. நம்ம வந்து நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள், இன்னைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற பல விஷயம் வந்துட்டு நமக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் கிடைக்காத நம்ம ஏங்கின விஷயங்கள் வந்து இன்னைக்கு நம்ம கையில் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம நன்றியோடு இருக்க மாட்டோம். அதை வந்து அசாதாரணமாக நம்ம வந்து எடுத்துப்போம். ஸோ வந்து அந்த மாதிரி பல விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கு வந்து நம்ம கிராட்டிடியூடாக ஒரு நாள் வந்து இது கிடைக்காதான்னு ஏங்கின பல விஷயம் இப்போ நம்மக்கிட்ட சர்வ சாதாரணமாக நம்மக்கிட்ட இருக்குது. அது வந்து ஒரு நான் சாதாரண ஒரு மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு வாட்சாக இருக்கட்டும், இல்லை ஒரு எந்த விஷயமா வேணா இருக்கட்டும், நம்ம ஆனால் நம்ம வந்து அதை அடைஞ்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம இப்போ ஆசைப்படுறது, ரொம்ப தொலைவில் இருக்குன்னு ஆசைப்படுறது, இது நடக்குமான்னு ஆசைப்படுறது, இம்பாசிபிள்னு நினைக்கிறது எல்லாமே வந்து கண்டிப்பாக அடுத்த வருஷம் 2026ல் உங்கள் எல்லாருக்குமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். அண்ட் கண்டிப்பாக கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா வந்து இப்போ இந்த கிறிஸ்மஸ் எக்ஸாம்பிள் கூட எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் பிறக்கிற நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு வீடு கூட கிடைக்காது, அப்பார்ட்மெண்ட் கிடைக்காது, இடம் கிடைக்காது ப்ராப்பராக டெலிவரிக்கு. ஆனால் அப்போ வந்து ஒரு மாட்டு கொட்டாயில தான் வந்துட்டு அந்த டெலிவரியே நடக்குது. ஸோ கடவுள் உலகத்தை காப்பாற்ற வந்த ரட்சகருக்கே வந்துட்டு இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி தான் அவர் பிறக்கவே செய்கிறாரு அப்படின்னும் போது நம்ம யார், நம்மலாம் யார்? அப்போ வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரகிள்ஸ் இல்லாமல் நேராக எடுத்து வந்து எல்லாமே ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியுமா? ஸோ ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும். நம்ம இந்த வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு நினச்சி யாராவது ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஃபீல் பண்ணாதீங்க. Past is past. எதிர்காலத்தை நோக்கி பார்ப்போம். The future is bright and happy Christmas once again everybody. இன்னும் நான் நிறைய விஷயம் பேசணும்னு நினச்சேன். லைக் வந்து இந்த நார்த் இந்தியாவில் வந்து இப்போ இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்லாம் நிறைய மத்திய பிரதேசில், அப்புறம் வேற ஒரு ஸ்டேட்டில், இந்த ஸ்டேட் அப்படின்னு சொல்லி நிறைய தொல்லைலாம் கொடுக்குறாங்க கிறிஸ்டியன்ஸ். இந்த நார்த் இந்தியாவில் இந்த பிஜேபி காரர்கள்லாம் வந்து நிறைய தொல்லை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான சில நியூஸ்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி அதெல்லாம் இதெல்லாம் பற்றியே பேசணும்னு நினச்சேன். அப்புறம் பேச வேணாம்னு யோசிச்சேன். சரி, நம்ம பாசிட்டிவாகவே இந்த வீடியோ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் ஸ்டில் லைட்டாக டச் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன அப்படின்னா, இப்போ அதே மாதிரி பங்களாதேஷில் கூட வந்து அந்த யாரோ ஒரு ஹிந்துவை வந்துட்டு எரிச்சிட்டாங்க, எரிச்சு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ நம்மளோட மிஸ்டேக் என்ன சொல்லவா, இங்கே ஒரு ஹிந்துவை கொலை செய்து விட்டார், இங்கே ஒரு கிறிஸ்டியனை தொலை பண்ணிவிட்டாங்களே அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணுறது தான் நம்மளோட தவறு. இங்கே ஒரு மனிதனை தொல்லை பண்ணியிருக்காங்க, இங்கே ஒரு மனுஷங்க கூடுற ஒரு இடத்துல தொல்லை பண்ணுறாங்க, இங்கே ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை, இங்கே ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா, இவர்கள் அனைவரும் மனித நேயத்துக்கு எதிரானவர்கள், இவங்க யார் யார் மோசமானவங்க அப்படின்னு நம்ம வந்து நம்மளால் இன்னும் தெளிவாக ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான நெகட்டிவிட்டியெல்லாம் தள்ளி வச்சுட்டு பாசிட்டிவாக கான்ஃபிடென்ட்டாக வந்து let's walk right, இல்லை இல்லை, let's run right into it and fly right into it 2026. கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.